இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஆதியாகமத்திலே நம்முடைய ஆதி பெற்றோரை கடவுள் படைத்திருப்பார். நம்முடைய ஆதி பெற்றோரான ஆதாம் ஏவாள் கடவுளுடைய வார்த்தையை மீறி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல், அவருடைய வார்த்தையை நம்பாமல்னு சொல்லலாம். பேய் வார்த்தையை நம்புவாங்க, ஆண்டு சொன்னதை நம்ப மாட்டாங்க. பேய் சொல்லும், அந்த மரத்துடைய பழத்தை ஏன் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க, கடவுள் சொல்லியிருக்கார் சாப்பிடக்கூடாதுன்னு. இல்லை இல்லை, அந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கடவுள் போலவே ஆயிடுவீங்க. அந்த பொய்யை நம்பி கடவுளுடைய வார்த்தையை புறக்கணிப்பார்கள், கடவுளை புறக்கணிப்பார்கள். கடவுளுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுத்து அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிவார்கள். அதன் விளைவு, ஆண்டவர் தன் பிள்ளையை கூப்பிடுவார், ஆதாம் எங்க இருக்கிற? அதற்கு ஆதாமுடைய பதில் பாருங்க பார்ப்போம். தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம். உன் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன், ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது, நான் ஒளிஞ்சுக்கிட்டேன். ஏன் பயப்படணும் கடவுளுக்கு? ஏன் அச்ச உணர்வு வரணும்? ஏன் பயம் வரணும்? இதே குரல் ஒலி எத்தனை முறை ஆதாம் கேட்டிருப்பார்? பலுகி பெருகுங்கள், இவ்வுலகை நிரப்புங்கள், இதோ எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்துருக்கிறேன், நீங்களாம் ஆண்டு நடத்துங்க. இப்படியெல்லாம் சொல்லுகின்ற பொழுது ஆதாமுக்கு பயம் வரலையே. அப்ப குரல் குரல் ஆண்டோட குரல் ஒலியை கேட்கும் போது பயப்படலையே ஆதாம். ஏன் இப்பொழுது பயப்படுறார்? எதுக்கு? கடவுளுக்கு எதிராக, நம்ம நமக்காக இருக்கிறவருக்கு எதிராக நாம் தப்பு செஞ்சு வச்சிங்களேன், நாம் பயப்படுவோம். ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எப்பொழுது கனமான பாவ காரியத்தை, தவறுகளை நீ மடியில சுமக்கிறையோ, உனக்கு முன்பாக இருக்கும் பயப்படுவேன், நீ ஒளிஞ்சுக்குவ. அந்த நபர் மேல முழு பற்று, எனக்கு அவங்க தான் எனக்கு உயிர் மூச்சுன்னு நீ அவங்கள பிடிச்சிக்கிட்டு இருப்பீங்க. எப்படி பயம் வரும் சொல்லுங்க பார்ப்போம்.
நமது ஃபேஸ்புக்கில் ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு, அற்புதமான ஒரு ஃபோட்டோ, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஒரு சிறு குழந்தை ஒரு பெரிய ஒரு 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 உயரமான இடத்துல இருந்து அப்படி தாவி அந்த இடத்துல குதிக்குது. கீழே அவங்க அப்பா கையை கையேந்து நிற்பார், அந்த பிள்ளை குதிக்கும். அப்போ அந்த படத்தை போட்ட அந்த போஸ்ட் பண்ண வந்த நபர் ஒரு வரி போட்டிருப்பாரு, கீழே இருக்கிறது எங்கள் அப்பான்னு தெரிஞ்சதா தெரிஞ்சிச்சுன்னு வச்சிங்களேன், நான் எந்த உயரத்துல இருந்தும் குதிப்பேன்னு சொல்லிட்டு இந்த வார்த்தை வரும். கீழே எங்கள் அப்பா இருக்கிறது எனக்கு என்ன பயம், நான் எங்க இருந்தும் குதிப்பேன்னு வரும். அதுதான் விசுவாசம், அதுதான் நம்பிக்கை, அதுதான் எங்கள் அப்பா. ஆனால் எங்கள் அப்பா நிற்கிறாரோ நிற்கலையோ, என்னை கவர்ந்து பண்ணுவாரோ பண்ண மாட்டாரோ என்று நான் அவ நம்பிக்கையில் அவர் மேல் இருக்கிற பற்றை விட்டு ஒழிக்கும் பொழுது என்ன குதிப்பேன்னா பயம்தான் நிச்சயம் நிச்சயமா வரும். இப்படிப்பட்ட ஒரு நிலையைத்தான் இந்த நற்செய்தியில் வாசிக்கிறோம் நாம. மிக முக்கியமா இந்த நிகழ்வு எப்ப வருதுன்னு பாருங்க. ஆண்டவருடைய வல்லமை, அதாவது இரண்டு மீன்கள் ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு பலுகி கொடுத்த அதன் தொடர்ச்சியை பாருங்க பாப்போம். அப்பேற்பட்ட அற்புதத்தை பார்த்த மக்கள், சீடர்கள், மன்னிக்கணும், சீடர்கள் ஆண்டவரை பார்த்து பயப்படுறாங்க, பேய் பேயின்னு இருட்டில். அதை யோசிச்சு பாருங்க பார்ப்போம். உண்மையாகவே என் ஆண்டவர் நான் பற்றுன்னு வச்சுங்களேன், எந்த பேர் தானடா எங்க அண்ணன் எங்க ஏசப்பா கூட இருக்கிறாடா என்ற அந்த ஒரு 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 தைரியம் வந்திருக்கும். சீடர்கள் கிடையாது. அப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம், ஏசப்பா மேல எந்த அளவுக்கு பற்று, எந்த உண்மையான பற்று எந்த அளவுக்கு யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஏசப்பா இருந்தவுடன் எல்லா சீடர்களும் சிதறி ஓடுறாங்க. ஏன்? பயம். அந்த அளவுக்கு இயேசு அவங்க நம்பி இருக்கிறாங்க. ச சர்களே, இந்த முதல் வாசகம் வாசி பார்க்குறோம் நம்ம. யோவான் சொல்ற பாருங்க பார்ப்போம். அச்ச உணர்வு என்பது அன்பு இல்லாததால் தான் இருக்கும். இன்னும் நீங்க பார்ப்பீங்க, அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை. அன்பு அச்சத்தை, அதாவது நிறை அன்பு அச்சத்தை அகற்றிவிடும். நான் உண்மையிலேயே என் ஆண்டவர் நேசிச்சுன்னு வச்சுங்களேன், நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். உண்மையில அவருக்கு பணிஞ்சு நான் எதற்கும் பயப்பட மாட்டேன். நம்ம வாழ்ந்த உலகத்துல நான் சொந்தங்களை, சுற்றத்தாரை, இல்லையா, நண்பரை எல்லாரையும் அன்பு செய்யுங்க பார்ப்போம். ஏன் அவங்களுக்கு பயப்படுறீங்க? பய உணர்வு இருக்காது. திரும்ப சொல்றேன் பாருங்க, மடியில கனம் இல்லை, வழியில பயம் இல்லை. ஒருவருக்காக நாம் செய்கின்ற தவறு பாவம் தான் அச்சத்தை உண்டு பண்ணுகிறது. எனவே பாவத்தை அகற்றினால், துரோகத்தை அகற்றினால், கீழ்ப்படியாமையை அகற்றினால் நமக்கு பயம் என்பது நமது வாழ்க்கையில் இருக்கவே இருக்காது. சகோதரர்களே, ஆண்டவருக்கு முழுமையாக பணிவோம், அச்சமின்றி வாழ முயற்சி செய்வோம். நான் சந்திப்போம்.